இந்த மட்டை கருப்பாகுது, மட்டை தொங்குது, குறும்பைகள் உதிரதுக்கு மெயின் காரணம் வெள்ளை. அது இயற்கையினுடைய சீற்றம். அது நம்ம தனிப்பட்ட முறையில எதுவும் பண்ண முடியாது. இது ஆறு மாதம் இருக்கும், ஆறு மாதம் போகும். இது வந்து இதுக்காக நீங்க பெசலா மருந்து கட்டுறதோ இல்ல நான் மருந்து ஸ்ப்ரே பண்றேன்னு சொல்றத ஒட்டுமொத்த விவசாயிகள் செய்தா கட்டுப்படும். ஐயா மட்டும் செய்து பக்கத்து தோட்டத்துக்காரன் செய்ய மாட்டான். இந்த பூச்சி அங்க போவோம், திரும்ப இங்க வரும், அப்ப நம்ம பணம் விரயமாகும். அப்ப இந்த வெள்ளைய தடுக்கலாம். எப்படி தடுக்கிறேன்னு சொன்னா, ஐயா உரம் வைக்கும் போது வேப்பம் இலதலைகள், வேப்பம் கொட்டை வாங்கி இடிங்க. அதுவும் கிடைக்கலையா, நம்ம பசுமை பூமியில எண்ணெய் எடுக்காத, அந்த அசாட்ரிக்டின் எடுக்காம தரமான வேப்பம் புண்ணாக்கு உரம் வைக்கும் போது மரத்துக்கு வருஷத்துக்கு அரை கிலோ டு ஒரு கிலோ வச்சு வருஷத்துக்கு ஒரு கிலோ அந்த எண்ணெய் எடுக்காத வேப்பம் பழம் கொட்டையோட நீங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு கிலோ கொடுக்கணும். அப்படி பண்ணுனா வெள்ளையினுடைய தாக்கம் குறையும்.